ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் 777 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. 777 ஏஞ்சல் நம்பர்ன்றது ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய நம்பர், ஸ்பிரிச்சுவலி கனெக்டான நம்பர். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பரிகாரங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த டைமில் இந்த நம்பர் உங்களோட கண்ணில் பட்டுட்டே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன காரியம் போய் பண்ண போறீங்களோ அது வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் வந்து பர்ஃபெக்டாக அமையும் அப்படின்றது தான் 777 ஏஞ்சல் நம்பர். ஸோ இந்த ஏஞ்சல் நம்பரை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய 13ஆம் தேதி ஜான்வரி திங்கட்கிழமை full moon day Pournami healing session இருக்கு. யாரெல்லாம் இந்த ஹீலிங் செஷனில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பௌர்ணமி ஹீலிங் செஷனில் இந்த வருஷத்தோட முதல் பௌர்ணமின்றனால 7 சக்ராஸோட கம்ப்ளீட் ஹீலிங் இருக்கும். 7 சக்ராஸோட ஆரா கிளென்சிங், சக்ரா ஹீலிங் எல்லாமே வந்து நீங்கள் எனர்ஜியும் சென்ஸ் பண்ணுவீங்க. அதுக்கு மேலே not magic, not மேஜிக்ன்றது வந்து மோர் பவர்ஃபுல்லான ஒரு ரெமெடி. உங்களுக்கு ஏற்கனவே அதை பற்றிலாம் நான் நிறைய சொல்லியிருக்கேன். அந்த not magic உங்களுக்கு தேவையான விஷயத்துக்கு ஹீலிங்கோட சேர்த்து இந்த பௌர்ணமி செஷன்ல நீங்க வந்து பண்ணுவீங்க, எனர்ஜியும் சென்ஸ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன், அப்புறம் பே லீஃப் ரெமெடி, இன்னும் நிறைய இருக்கு. எல்லாமே எனர்ஜியை சூப்பராக சென்ஸ் பண்ணுவீங்க. யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் கைடன்ஸாக இருக்கும். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ் என்னன்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம்.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல ஒரு செலிப்ரேஷன் டைமாக இருக்குது. பரவாயில்ல, பொங்கல் அதுமா உங்களுக்கு அந்த செலிப்ரேஷனும் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. அப்போ நீங்கள் பொங்கலுக்கு போகிற இடத்துல பொங்கல் கூட யார் கூடலாம் சேர்ந்து இருக்கீங்களோ அங்கே நல்லா சூப்பராக கொண்டாடுவீங்க, நல்லா சாப்பிடுவீங்க, ஹாப்பியான மனநிலைமை உங்களுக்கு இருக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்கு பொங்கல் பரிசு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பரிசு நல்லா கிடைக்கும். உங்களுக்கு பண சேர்க்கை ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட அக்கௌண்ட்ல வந்து பணம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். உங்களோட பர்ஸ்ல வந்து பணம் வந்து சேர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு நீங்க ஒரு மணி ரீதியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்லாம் பண்றீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக பண்ணி அவங்க ப்ராஃபிட் எடுத்தவங்களே வந்து உங்களுக்கு நல்லா டைரக்டாக ஒரு அது கற்றுக் கொடுக்கறதோ, அதை பற்றி உங்களுக்கு திருப்பி அதுக்குள்ளே உங்களையும் அட்ராக்ட் பண்ணுறதோ அதெல்லாம் வந்து நடக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு புது பிஸ்னஸ் ஐடியாஸ் உங்களுக்கு யாராவது சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அந்த ஐடியாஸ் உங்களோட லைஃப்பில் அப்ளை பண்ணி அதில் வந்து பண ஈர்ப்பு பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. புது நியூ ட்ரெஸ்ஸஸ்ஸு, புது பணம் எல்லாமே நல்லா இருக்கும் உங்களோட கையில். அதே மாதிரி உங்களோட நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து உங்களோட சொந்தங்கள் வெளியூரில் வெளிநாட்டில் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்து குட் நியூஸ் வர்றதுக்கான சான்சஸும் இந்த டைம் பீரியடில் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுக்கு சுக்கிரனோட எனர்ஜி நல்லா இருக்குது. அதனால சுக்கிரன் நல்லா இருந்தாலே பணவரவு நல்லா இருக்கும், பெண்கள் சந்தோஷமா இருப்பாங்க. இது வந்து நீங்க பாக்குறது வந்து ஒரு ஆண் அப்படின்னா உங்களோட வீட்டு பெண்கள் வந்து ரொம்ப ஹாப்பியா வந்து அந்த இடத்துல இருப்பாங்க. ரொம்ப லக்ஸுரியான லைஃப் வாழ்றதுக்கு உண்டான சான்சஸ் வந்து இந்த வாரம் ரொம்ப நல்லா கிரியேட் ஆகும். அதே மாதிரி ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் அதெல்லாம் இருந்திருந்தாலும் இந்த வாரம்லாம் ஒன்றுமே தெரியாது, எல்லாம் காணாம போயிருக்கும். நல்லா ஹெல்த்தியா நல்லா ஹாப்பியா இருக்க முடியும். அதே மாதிரி பயங்கர நம்பிக்கை வந்து இந்த வாரம் வந்து உங்களுக்கு உருவாகும். உங்களோட ஹெல்த் ரீதியா உங்களுக்கு நல்ல நம்பிக்கை தன்மை வந்து அந்த இடத்துல உங்களுக்கு உருவாகும். நிறைய விஷயத்துல வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து எஸ் அப்படின்றது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால அந்த எஸ் ஆன்சரை நோக்கி நீங்க எதிர்பார்த்து வெயிட் பண்றது உங்களுக்கு சந்தோஷம்தான். அதே மாதிரி ஒரு ஹாப்பியான உங்ககிட்ட யாராவது வேலை செய்யறாங்கன்னா அவங்க வந்து ஹாப்பியா வேலை செய்யறதுக்கு உண்டான அமைப்பு. உங்களோட வீட்டில் இருக்காங்க, உங்களோட ஆஃபீஸ்ல ஒருத்தவங்க வேலை செய்யறாங்க அப்படின்னா அவங்க அந்த ஹாப்பியான மனநிலைமையில வந்து வேலை செய்வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சில சீக்ரெட்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு சிலர் நல்லா பேசுறாங்கன்னா உங்க எல்லா சீக்ரெட்டையும் வந்து அவங்க தேவைக்கு மீறி சொல்றது மட்டும் கரெக்ட் கிடையாது. இது எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். பட் நீங்க ரொம்ப தேவையில்லாம இன்னும் ஒரு 2 மடங்கு போய் நான் உங்களை விட நான் டவுன் டு எர்த் அப்படின்னு வந்து நிரூபிக்கிறேன்னு போயிட்டு தேவையில்லாம பிரச்சனைகளுக்குள்ள வந்து மாட்டக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு இருக்க அமைப்பு நல்லா இருக்கு. சில விஷயங்களை ரொம்ப ஓப்பன் அப் ஆகிறப்போ அது வந்து ஏதாவது தடங்கள்ல கொண்டுட்டு போய் விடும். அதனால அந்த மாதிரி ஓவரா ஓப்பன் அப் ஆகாம எவ்வளோ வந்து ஷேர் பண்ணணுமோ, எவ்வளோ ஜாலியாக இருக்கணுமோ அந்த மாதிரி ஒரு லிமிட்டேஷன்ஸ், உங்களோட லிமிட்டேஷன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலே அதுவே போதும். உங்களோட வீட்டில் வந்து குழந்தை பாக்கியம்காக எதிர்பார்க்குறீங்கன்னா அதுக்குண்டான அமைப்பு இந்த வாரம் சூப்பராக இருக்குது. உங்களோட வீட்டில் குழந்தைங்களோட எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட வீட்டு குழந்தைங்கள்னால அந்த இடத்துல நிறைய சந்தோஷமான மொமெண்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ணி விடுவாங்க. ஸோ உங்களோட பேரண்ட்ஸ் வந்து உங்கள் கூட இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, அவங்களோட பிளெஸிங்ஸ், அவங்க உங்களை திட்டிகிட்டே இருந்தாலுமே அவங்களோட பிளெஸிங்ஸ்லாம் வந்து சொல்லவே வேண்டாம். உங்களுக்கு நிறைய ப்ரே பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் உங்களோட பேரண்ட்ஸ்டையோ குழந்தைங்ககிட்டயோ பேசாமல் தூர தூரமாக இருக்கீங்க, ஏதாவது ஒரு மனக்குழப்பம் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னாலும் சரி, அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸுன்றது வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அதெல்லாம் வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க எந்த இடத்துலையும். உங்களை வேணா திட்டுவாங்களே தவிர அவங்க யாருக்கிட்டையும் எந்த இடத்துலையுமே உங்களை விட்டு கொடுக்காம தான் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 777 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. 777ஓட மீனிங் வந்து இன்ட்ரோவில் சொல்லியிருக்கேன், ஒரு டைம் பார்த்துட்டு அதை புரிஞ்சுட்டு அப்புறமா டைப் பண்ணுங்க. ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு வந்து சில இடத்துல பண ரீதியான விஷயங்கள் வந்து வர்ற மாதிரியே இருக்கிறது. அதோ இப்போ அப்பாம்பாங்க, ஆனால் கொஞ்சம் ஒரு டிலே டைமாக கொடுத்துட்டே இருப்பாங்க. பட் வெயிட்டிங் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, அது உங்களுக்கு பணம் கிடைக்க தான் போகுது, கிடைக்காம போக வாய்ப்பில்லை. பட் அது ஒரு வெயிட்டிங் டைமை கொடுத்து அதுக்கப்புறமா கிடைக்கும். அது வந்து சிலருக்கு வந்து கொஞ்சம் லாங் வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் வந்து இந்த டைம் பீரியட்ல பணம் வந்து உங்களுக்கு வந்தாலுமே சரி, நீங்கள் வேற ஏதாவது தப்பான செலவுகள் பண்ணிடுறதுக்கு உண்டான சான்சஸும் இருக்கு ஒரு பெரிய பணம் வர்றப்போ. ஸோ அது வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட நல்லதுக்காக தான் நடக்குது. அதனால வந்து நீங்க எந்த கவலையும் படாம ஒரு கான்ஃபிடென்ட்டா வெயிட் பண்றது பெட்டரா இருக்கு. உங்க கூட இருக்கவங்க வந்து உங்க ரொம்ப ஒரு நம்பிக்கை தன்மைக்குரியவர்களா இப்ப இருப்பாங்க. ஸோ பண ரீதியான விஷயங்கள்ல இப்ப புதுசா யார் கூடயாவது டீல் பண்றீங்க அப்படின்னு நினைச்சீங்கனாலும் உங்களோட ட்ரஸ்ட் வர்தியா அந்த பர்சன் இருப்பாங்க அப்படின்றத வந்து புரிஞ்சுக்குவீங்க. உங்களோட ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து சூப்பரா டெவலப் ஆகும். அதாவது நீங்க ஒரு வேலை செய்றீங்க அப்படின்னா அந்த வேலையில வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா சரி இவங்களை மாட்டியே நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு உங்களை ரோல் மாடலா வச்சுக்கக்கூடிய அளவுக்கு உங்களோட வேலைகள்ல வந்து நல்ல ஒரு ஷார்ப்பா பயங்கர ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து காட்டுவீங்க. அதே மாதிரி சிலர் வந்து உங்ககிட்ட சில அட்வான்டேஜஸ் எடுக்க பார்ப்பாங்க. பட் அந்த அட்வான்டேஜஸ் எடுக்க ஆரம்பிச்சாலும் அவங்களோட தகுதிக்கு அந்த அட்வான்டேஜஸை வந்து பெருசா இருந்தாலும் உங்களோட தகுதிக்கு அந்த அட்வான்டேஜஸை பண்ணி கொடுக்கறது ஒன்றும் பெரிய ப்ராப்ளமா இருக்காது. ஸோ வந்து நீங்க தாராளமா சில <coughs> உதவிகள்லாம் வந்து பண்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு, அதெல்லாம் பண்ணுவீங்க, நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து ஹெல்த் கண்டிஷன்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. உங்களோட தூக்கத்தை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா போதும், எல்லாமே உங்களுக்கு பெட்டரா இருக்கும். தூக்கம் தான் வந்து பெஸ்ட் மெடிசன் அப்படின்றத உங்களோட மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லீப் is the best மெடிசன்ன்றதை வந்து அப்படியே கண்ணை மூடினாலே உங்களுக்கு கண்ணுக்குள்ள அந்த வார்த்தைகள்லாம் தெரியணும். அந்த அளவுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க நல்லா தூங்கி எந்திரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே கிளியரா இருக்கும், தெளிவான மனநிலைமை இருக்கும், தேர்ட் ஐ சக்கரா பேலன்ஸ்டா இருக்கும். அதே மாதிரி உங்களை அறியாமலே நிறைய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு பொங்கி வரும். சரி இவ்வளோ ஐடியாஸ் நமக்கே வருதான்னு உங்களுக்கு நீங்களே ஆச்சரியப்பட்டுக்குவீங்க, வாவ் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஐடியாஸ் எல்லாம் வரணும்னா தெளிவான தூக்க நிலை உங்களுக்கு இருக்கணும். அது இருந்தாலே போதும், நல்லா இருக்கு. ஹெல்பிங் டெண்டன்சிலாம் இந்த டைம் வந்து நல்லா இருக்கும். நீங்களும் ஹெல்ப் பண்ணுவீங்க. நீங்க யார்கிட்டயாவது ஒருத்தவங்க கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறீங்க, ஒரு ஃபோன் பண்ணியோ நேர்லயோ எப்படி கேட்குறீங்கனாலும் அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு எதிர்பார்த்த அதே மாதிரி ஹெல்ப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு வந்து ரொம்ப ஃபேவரபிளா இருக்கு. மனசு வந்து அமைதியா வச்சுக்கக்கூடிய தன்மை இருக்கு. அகைன் நீங்க சுத்தி சுத்தி பார்த்தா உங்களோட தூக்கம் தான். உங்களோட தூக்கம், சின்ன சின்ன மெடிடேஷன், இது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபேமிலி ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கும். ரொம்ப வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போகக்கூடிய தன்மை வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய விஷயத்துல வந்து ஒரு ஆன்சர்ஸ் தெரியும், ஒரு கிளாரிட்டி வந்து இருக்கும். அதே மாதிரி கோர்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குன்னா உங்களுக்கு ஏற்ற நியாயம் வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஹார்ட் சக்ரா வந்து பேலன்ஸ்டா இருக்கு. ஹார்ட் சக்ரா பேலன்ஸ்டா இருந்ததுன்னா இப்போ ஒரு விஷயத்துல வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுதுனாலும் சரி, அதை வந்து தீர்த்து அதை சுமூகமாக கொண்டுட்டு போகக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. சில இடங்கள்ல வந்து ஆன்சர் தெரியல, இது எப்படா நடக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அந்த ஆன்சரை வந்து கணிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்க வந்து இது இப்படி நடக்கும், அந்த இத்தனை நாள் வந்து வெயிட் பண்ணுங்க, பொறுமையா இருங்க உங்க அப்படின்னு உங்களோட வீட்லயோ உங்களோட வேலை செய்யற இடத்துலயோ சொல்றீங்கன்னா நீங்க சொல்ற கணிப்புக்கு அந்த வேலை வந்து கரெக்டா அதே டைம் பீரியட்ல நடக்கிற மாதிரி இருக்கு. நீங்க வந்து சில இடத்துல மட்டும் ஏமாறுறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. எங்கன்னா சில குவான்டிட்டி பேஸ்ல வந்து நீங்க ஏதாவது வாங்குறீங்கன்னா அந்த குவான்டிட்டி கம்மியாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இல்ல இத்தனை பொருளுக்காக இந்த வேலை நீங்க செய்யணும் அப்படின்னா அந்த பொருள் குவான்டிட்டியில கொஞ்சம் எங்கேயாவது மிஸ்மேட்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்ப கடையில வந்து நீங்க ஒரு 10 கிலோ ஒரு பொருள் வாங்கிட்டு வரணும் அப்படின்னா அங்க எங்கேயாவது மிஸ்மேட்ச் ஆகும். அந்த 10 கிலோன்றது 9 கிலோ இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இப்போ ஒரு கடைக்கு வந்து நிறைய ஜாமானை வாங்க போறீங்கன்னா லாஸ்ட்ல ஒழுங்கா கால்குலேஷன் பண்ணி வாங்கிட்டு வர்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் நீங்க டேக் கேர் பண்ணீங்கன்னா போதும். மித்தபடி இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப பேலன்ஸ்டா இருக்கு. ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 777 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 3 நினச்சவங்க உங்களோட பண ரீதியான விஷயங்கள் பேலன்ஸ்டாக இருக்கும். எந்த குழப்பமும் இல்லை. எதிர்பார்த்த பணம் உங்களோட கைக்கு வந்திருக்கும், ஆன் டைமில் வரும். அதனால வந்து நீங்கள் என்ன பொருள் வாங்கணும்னு நினச்சிங்க, என்ன செலவுகள்லாம் வச்சுருந்தீங்களோ அதெல்லாம் கரெக்டாக உங்களோட என்னெல்லாம் பட்ஜெட் போடுறீங்களோ அந்த பட்ஜெட்டை நோக்கி பர்ஃபெக்டாக மூவ் ஆகிட்டு இருக்கீங்க. ரொம்ப சேஃபர் சைனில் இருக்கீங்க உங்களோட ஃபினான்ஷியலில். ஸோ அதே மாதிரி உங்களோட வீட்டில் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். வீட்டில் புது பொருளோட வரவு இருக்கும். அந்த புது பொருளோட வரவை எல்லாம் வீட்டில் எல்லாம் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க. குழந்தை பாக்கியம் வந்து எதிர்பார்க்குறவங்களுக்கு அந்த சான்ஸ் நல்லா இருக்கும். ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையும். ஒரு பைக் வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் இத்தனை நாள் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருந்தா வெயிட்டிங் டைம் ஓவர், ஓகே நம்ம வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு உண்டான அமைப்பு வந்து கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து இதுக்காக யாராவது சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி இவ்வளோ நாள் பண்ணாம இருந்திருந்தாங்கனாலும் அவங்களோட சப்போர்ட் எல்லாம் இந்த தடவை வந்து வாலண்டியரா உங்களுக்கு சூப்பரா கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த புது விஷயங்கள் உங்களோட லைஃப்ல அட்ராக்ட் பண்றதுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டம் உங்களுக்கு இருக்கும். அதனால அதை வாங்குவீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. அதே மாதிரி இந்த வாரம் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க, எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களால் வந்து ஒரு நீங்கள் எந்த வயசுல இருந்தாலும் சரி ஒரு பயங்கர ஒரு யங் எனர்ஜியில், இப்போ நார்மலாக யங் எனர்ஜிலாம் என்ன பண்ணுவாங்க, பயங்கர ஆட்டம் பாட்டமாக இருக்கும், சும்மா உட்காந்துருக்க முடியாது, அப்படியே ஜாலியாக இருக்கணும், வெளியே போகணும், ஒரு மாதிரி ஹாப்பியான மைண்டில் எந்த ஒரு கமிட்மெண்ட்ஸும் இல்லாமல் ஜாலியாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த எனர்ஜிக்குள்ளே நீங்கள் ரொம்ப பிரைட்டாக இருப்பீங்க. உங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது, அதை நினச்சி வந்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னென்னலாம் வந்து அச்சீவ் பண்ணீங்க, இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் வேற யாராலையும் பண்ணவே முடியாது அப்படின்ற உங்களுக்கு நிறைய விஷயம் இருக்கும். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய அச்சீவராக இருக்கீங்க. ஸோ அந்த அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கேன்னு நினச்சி அந்த சந்தோஷ மனநிலையுமே உங்களுக்கு இந்த வாரம் கொடுக்கும். அதே மாதிரி ஹெல்த் வைஸ் வந்து நீங்கள் உங்களோட ஒரு கன்சிஸ்டன்சி கொடுத்தாகணும். அதாவது நீங்கள் வந்து அந்த உங்களோட ஒவ்வொரு பேட்டர்ன் இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அதில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு நிறைய சாப்பாட்டு விஷயத்துல மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். ஏன்னா வந்து என்ன சொல்றது, உங்களோட சக்கரா அந்த மாதிரி கொஞ்சம் இம்பேலன்ஸ்டா இருக்கு. அப்ப அந்த செல்ஃப் கண்ட்ரோலை வந்து நடுவுல நடுவுல அப்படியே பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி போவீங்க. ஒரு பெரிய ஸ்ட்ராங்கா நான் இப்படிதான் அப்படின்ற மாதிரி சாப்பாட்டு விஷயத்துல மட்டும் முடிவெடுத்திருப்பீங்க. அந்த முடிவு வந்து திடீர்னு அப்படியே மாத்துவீங்க. உங்களோட கூட இருக்கவங்களாம் உங்களை பார்த்து சிரிப்பாங்க. சிரிக்கிற அளவுக்கு அந்த ஒரு இப்போ ஹோட்டலுக்கு போறாங்க எல்லாரும், நீங்க வந்து நான் இது சாப்பிடவே மாட்டேன் அப்படிம்பீங்க. அங்க போய் உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணுவீங்க, எனக்கு இது அப்படின்னு. எல்லாம் உங்களை இருக்கவங்கள பார்த்து நீ தான் சாப்பிடவே மாட்டேன்னு சொன்னா அதை சாப்பிட்ற அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. பட் அதுல வந்து கண்ட்ரோல்டா இருந்தீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் எல்லாம் இந்த வாரம் வந்து கத்துக்குவீங்க, புரிஞ்சுக்குவீங்க. ஓ, இது இப்படியா, இதனாலதான் வந்து இந்த விஷயம் நடந்ததா அப்படின்னு நினைச்சுக்குவீங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி அரௌண்ட் ஒரு 5 to 6 months இந்த டைம் பீரியட்ல நீங்க நினைச்ச எதிர்பார்த்த ஒரு விஷயம் கிடைக்காம இருந்திருக்கும். அது ஏன் கிடைக்கலன்னு ரொம்ப கவலைப்பட்டு இருந்திருப்பீங்க. இந்த வாரம் வந்து அதுக்கு உண்டான ஆன்சர் கிடைக்கும். அது கிடைக்கல அப்படின்றதுக்கு இதுதானா, பரவாயில்ல, இதை விட உங்களுக்கு பெட்டரான விஷயம் கிடைக்க போகுது அப்படின்ற புரிதல்லாம் இந்த வாரம் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி லைஃப்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக எடுத்துட்டு போக முடியும். நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்கு. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக பிளான் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி போனீங்கன்னாலும் உங்களோட சப்போர்ட் வந்து உங்களோட குடும்பத்துலேருந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. உங்களோட குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு சின்ன சின்ன ட்ரிப் போயிட்டு வர்றது, ஒரு வெளியே ஒரு அவுட்டிங் போயிட்டு வர்றது, ஒரு சாப்பிட்ற இடத்துக்கு போயிட்டு வர்றது, ஒரு கோயில்களுக்கு போயிட்டு வர்றது, எல்லாம் குடும்ப நபர்கள் எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வர்றது அந்த இடத்துல இன்னும் ஒரு பாண்டிங்கை உங்களுக்கு நல்லாவே கிரியேட் பண்ணும். ஏன்னா நீங்க ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பர்சனா இருக்கீங்க. அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு இந்த மாதிரி ஃபேமிலியோட கனெக்ஷன் வந்து உங்களுக்கு இன்னும் பெரிய என்கரேஜ்மெண்ட்டை கொடுக்குது. ஸோ அந்த என்கரேஜ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இந்த வாரம் இருக்கு. ஸோ இந்த ஒரு வாரம் வந்து நீங்கள் என்கரேஜ் உங்களை பண்ணிக்கிறது உங்களுக்கு இன்னும் 2 மாதம் வந்து பயங்கரமாக உங்களோட உழைப்பை உங்களோட வேலையில போடுவீங்க, அதில் சக்ஸஸையும் பார்ப்பீங்க. இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, எல்லாத்தையும் வந்து ஃபுல் மூன் டேல மீட் பண்ணுறேன். எல்லாருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கல் வரப்போகுது இன்னும் 2 நாளில். ஸோ ஹாப்பியாக பொங்கலை செலிப்ரேட் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க. இந்த பொங்கல் வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பொங்கல் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து லைஃப் வந்து ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ ஹாப்பியாக இருங்க. Thank you.